பிரபல யூடியூபர் இர்ஃபானோட மீம்ஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாவை ஆக்கிரமிச்சிட்டு வருது. இர்ஃபான் வியூஸ்னு இவரோட யூடியூப் பக்கத்தில் ஃபுட் ரிவ்யூஸை பற்றி வீடியோஸ் போட்டு பிரபலமானவர் தான் இர்ஃபான். நல்லா போய்கிட்டு இருந்த இவரோட வாழ்க்கையில திடீர்னு சில சர்ச்சைகள் வர கொஞ்ச நாளாக பல ட்ரோல்களை சந்திச்சுட்டு வராரு இர்ஃபான். இவருக்கு வாயில சனின்னு இர்ஃபான் மனைவி கூட ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. அரசியல் பின்புலம் இருக்கிறதால எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் இர்ஃபான் தப்பிக்கிறாருன்னு பல மீம்ஸ் அது சம்பந்தமா வந்துச்சு. இப்போ மறுபடியும் ஒரு படி மேலே போய் இவன் மூஞ்சி இதுக்கெல்லாம் செட் ஆகும்னு மீம் கிரியேட்டர் சினிமா கேரக்டர்ஸ் ஃபேஸில் இர்ஃபானோட ஃபேஸை வச்சு எடிட் பண்ணி வைரல் பண்ணிட்டு வந்தாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த இர்ஃபான் எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன்னு சொல்கிற மாதிரி மீம் கிரியேட்டர்ஸ் பண்ணின எல்லா எடிட் பண்ண ஃபோட்டோவையும் எடுத்து ஒரு வீடியோவே பண்ணி இதுதான் என்னோட கண்டென்ட்னு போட்டுட்டு அதுலேயும் காசு பார்க்க தயாராகிட்டாரு. ஏன் ஃபோட்டோவை வச்சு நீங்கள் என்ன சம்பாதிக்கிறது, அதை நான் பார்த்துக்கிறேன்னு இப்போ இர்ஃபான் போட்ட வீடியோ வர மீம் கிரியேட்டர்ஸ் இன்னும் ஒரு படி மேலே போய் ஹாலிவுட் ஹீரோஸ்க்கெல்லாம் இர்ஃபானோட ஃபேஸை வச்சு மீம் ரெடி பண்ணிட்டு வராங்க.